செய்கருமம் கைகூட்டும் செஞ்ச பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவதங்கை ஸ்ரீ வித்யோபாசனா சத்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் மலரடிச்சம் வல்லவம் அல்லது மற்றொன்றிலே பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீத்திருப்பாய் வினையேன் கொடுத்த சொல் அவமாயின் நாமங்கள் தோத்திரமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலைக்குச் சோதிய நம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் இனிய பணிவான மாலை வணக்கம். உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளம் பிள்ளையார்பட்டி மூலமாக மிகச் சிறப்பாக 336 நாட்கள் அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கடந்த 17/3/2025 திங்கட்கிழமை முதலாக வருகின்ற 21/4/2025 திங்கட்கிழமை வரை 36 நாட்கள் தேவார பாடல் பெற்ற தலங்களினுடைய சிறப்புகளை குருவருளாலும் திருவருளாலும் சிந்தித்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த அற்புதமான இனிய நல்ல நாளிலே 23வது நாளாக இந்த நாள் மலர்ந்திருக்கிறது. பாடல் பெற்ற தலங்கள் மூலம் பரசிவனார் பேரருள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு இரண்டு இலங்கையை சார்ந்த அகிலமெங்கும் ஒலித்திடும் சிவநெறிய திருமுறை விண்ணப்ப தெய்வீக திருவரங்கு மாணவர்கள் இலங்கையிலே நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் சாகரி அவர்கள், மற்றொருவர் என்னுடைய அன்பு பேத்தி தேஜஸ்வினி அவர்கள். இரண்டு பேரும் இன்றைக்கு சிற்றேமம் திரு உசாத்தானம் என்று சொல்லக்கூடிய கோவிலூர், இடும்பாவனம், கடிக்குளம், தண்டலை நீள்நெறி, கோட்டூர் ஆகிய இரண்டு திருத்தலங்களையும் பற்றி அவர்கள் இன்றைக்கு உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேரையும் வரவேற்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். அவர்களை நெறிப்படுத்தக்கூடிய எங்களுடைய பேரன்புக்குரிய இலங்கை குருமார் பேரவையினுடைய தலைவராகவும் அச்சுவேலி குமாரசாமி குருக்கள் பரம்பரையை சார்ந்த என்னுடைய பேரன்புக்குரிய வைத்தீஸ்வர குருக்கள் அவர்கள் மிகச் சிறப்பாக இவர்களை ஆற்றுப்படுத்தி வருகிறார்கள். அவர்களை இந்த நல்ல நாளிலே நல்ல நேரத்திலே வரவேற்று மகிழ்கின்றோம். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து நம்மோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முத்துக்குமரன் ஐயா, டாக்டர் முத்துக்குமரன் ஐயா அவர்களையும் யூடியூப் வாயிலாகவும் பேஸ்புக் வாயிலாகவும் இதில் இணைந்திருக்கக்கூடிய பெருமக்களை வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். தொடர்ந்து இப்பொழுது உரையினை நிகழ்த்துவார்கள். திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் Sivasri Anna இணையதளத்திலே பாடல் பெற்ற தலங்கள் மூலம் பரசிவனார் பேரருள் என்ற தலைப்பிலே தலங்களை பற்றின வரலாற்றையும் அவற்றின் சிறப்புகளையும் பற்றி உரையாற்றுவதில் இன்றைய நாள் 23வது நாள் செவ்வாய்க்கிழமை. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பணிவன்புடன் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் அகிலமெங்கும் ஒலித்திடும் சிவநெறிய திருமுறை விண்ணப்ப அரங்கின் தெய்வீக குழந்தலாகிய செல்வி சாகரியுடன் அடியேனும் இணைந்து சிற்றேமம், திரு உசாத்தானம், இடும்பாவனம், கடிக்குளம், தண்டலை நீள்நெறி, கோட்டூர் ஆகிய இந்த 6 தலங்களை பற்றியும் இன்றைய தினம் உரையாற்ற உள்ளோம். இங்கே இலங்கையில் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் கும்பாபிஷேகம் காரணமாக எம்மை எல்லாம் நெறிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இருந்தாலும் அவரது அருளையும் ஆசிகளையும் வேண்டிக் கொண்டு முதலாவதாக திருச்சிற்றேமம் தலத்தினை பற்றி அடியேன் உரையாற்றுகின்றேன். இறைவன் ஸ்வர்ணஸ்தாபனீஸ்வரர் பொன் வைத்த நாதருடன் தாயார் அகிலாண்டேஸ்வரி தாயார் அவர்கள் அருள் பாலிக்கக்கூடிய இடம். தீர்த்தம் வர்ண புஷ்கரணி சொர்ண தீர்த்தம். இத்தலத்தை திரு சிற்றேமம் தலத்தினை சம்பந்தர், அப்பர், சேக்கிழார், பிரம்ம ரிஷி, சித்தர்கள் முதலிய பலர் வழிபட்டிருக்கின்றார்கள். வழக்கில் சித்தாய்மூர் என அழைக்கப்படுகின்றது. மேலும் திரு சிற்றேமத்திற்கு வடபால் உள்ள முத்தரசபுரத்தை ஆண்டு வந்த மன்னனுக்கு நாடோறும் இவ்வூர் வழியாக பாற்குடம் செல்வது வழக்கம். சில நாட்களில் அப்பாற்குடம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விழுந்து உடையலாயிற்று. அரசன் அவ்விடத்தை வெட்டி பார்க்க சிவலிங்க திருமேனியை கண்டான். அவ்விடத்து கோயில் எழுப்பினான் என்பது வரலாறு. இதன் அடையாளமாக சிவலிங்க உள்ளது. மேலும் இவ்வூரில் வாழ்ந்த சங்கரன் செட்டியார் மனைவி கருவுற்ற மிக அண்மை காலத்தில் பொருள் சிவ தொண்டு செய்து பொன் காசு வைத்து உதவ அவள் அதை விற்று வாழ்வு நடத்தி வந்தாள். மகப்பேறு காலம் நெருங்கியது. இறைவனை நோக்கி அழுது வேண்டவே அகிலாண்டேஸ்வரியே தாயாக வந்து உதவி மகவினை பெற்றெடுத்தாள். செட்டியார் ஊர் திரும்பினார். புல்லறிவினர் சிலர் அம்மாதத்தின் மேல் போய் ஒழுக குற்றச்சாட்டுக்களை செட்டியாரிடம் கூறினார். அம்மங்கை இறைவனிடம் சென்று பல்லோர் முன்னிலையிலும் வேண்டி தன் கற்பை வெளிப்படுத்துமாறு கலங்கி வேண்ட இறைவன் கோயில் கதவை தானே திறக்கச் செய்தும் அத்திமரத்தை இடம்பெயர்ந்து முன்புறம் வரச் செய்தும் நந்திதேவரை பலிபீடத்தின் பின் போகச் செய்தும் பல அற்புதங்களை நிகழ்த்தி அப்பெண்ணின் கற்பு திறத்தை ஊரறியச் செய்தார் என்பர்.
மேலும் இவ்வூரின் மேற்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடம் செட்டிப்பெண்ணிற்கு இறைவன் அன்றாடம் பொன் நிறுத்து தந்த இடமாகும். தற்போது அது பொன் நிறுத்த இடம், எனவே பொன்னிறை என்ற பெயரினை உடையதாக கருதுகிறார்கள். மேலும் இக்கோயிலில் உள்ள தேன்கூடு வியப்பானது. நாள்தோறும் அர்த்த சாமத்தில் வழிபட்டு வந்த பிரம்ம ரிஷி ஒரு நாள் காலம் தாழ்ந்து வர ஆலய கதவு காப்பிடப்பட்டு விட்டது. அப்போது அவர் தேனி உருக்கொண்டு உள்ளே சென்று பெருமானை வழிபட்டு அங்கேயே வசிக்க தொடங்கினார் என கூறுவார்கள். இத்தலத்தின் தென்பால் அரிச்சந்திர நதியும் அருகில் செண்பக நதியும் ஓடுகின்றன. தல விநாயகர் அத்திமர விநாயகர் என அழைக்கப்படுகின்றார். தொடர்ந்து திரு உசாத்தானம் கோயில் மந்திரபுரீஸ்வரர் இறைவனுடன் பெயருடன் தாயார் அருள் பாலித்து வருகின்றார். தீர்த்தம் அனுமன் தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம், கௌதம தீர்த்தம். இந்த தலத்தினை சம்பந்தர், சேக்கிழார், இந்திரன், வருணன், விஸ்வாமித்திரர், ராமர், லக்குவன், ஜாம்பவான், சுக்ரீவன், அனுமன் முதலியோர் வழிபட்டிருக்கின்றனர். தற்காலத்தில் மக்கள் கோயிலூர் என அழைக்கின்றார்கள். கோயிலூர் என்ற பெயரில் பல ஊர்கள் இருப்பதாலும் இவ்வூர் முத்துப்பேட்டைக்கு அருகில் இருப்பதாலும் வழக்கில் இத்தலம் முத்துப்பேட்டை கோயிலூர் என அழைக்கப்படுகின்றது. ராமர் சேது அணை கட்டுவதற்கு இத்தலத்து இறைவனிடம் மந்திர உபதேசம் பெற்றதாக வரலாறு. இதன் காரணமாகவே இறைவன் திருப்பெயர் மந்திரபுரீஸ்வரர் எனவும் வழங்கப்படுகின்றது. மற்றும் கடலில் அணை கட்டுவதற்குரிய வழிமுறைகளை ராமபிரான் இப்பெருமானிடம் உசாவிய காரணத்தால் இத்தலம் உசாத்தானம் என்ற பெயர் பெற்றது. இறைவன் மாமரத்தின் அடியில் திகழ்வதால் இத்தலம் சூதவனம் எனவும் அழைக்கப்படுகின்றது. தில்லை கூத்த பிரான் இங்கு விரும்பி எழுந்தருளியிருக்கும் காரணத்தால் இது கோயிலூர் ஆயிற்று எனவும் கூறுவார்கள். மேலும் விஸ்வாமித்திரருக்கு நடன காட்சி காட்டியருளிய தலமாகவும் இத்தலம் காணப்படுகின்றது. கோயிலின் உள்வலத்தில் தலப்பதிக கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. கருவறை சுவரில் 3 முகங்களுடனும் 3 திருவடிகளுடனும் காட்சி தரக்கூடிய ஒரு அழகான உருவம் தரிசிக்கத்தக்கது.
கோயில் வருணன், ராமர், மார்க்கண்டேயர் வழிபட்ட லிங்கங்கள் உள்ளன. முன் மண்டபத்தில் தல வரலாறு வண்ண ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளதை காணலாம். மூலவர் சுயம்பு மூர்த்தி வெண்ணிறமாக காட்சி தருகின்றார். விக்கிரம சோழன், மூன்றாம் குலோத்துங்கன், சுந்தர பாண்டியன் ஆகியோர் காலத்து கல்வெட்டுக்கள் பல காணப்படுகின்றன. கல்வெட்டுக்களில் சுவாமியையும் அம்பாளையும் திருஉசாத்தனமுடைய நாயனார், பெரிய நாச்சியார் எனும் திருநாமங்களால் குறிப்பிடப்படுகின்றனர். தலபுராணம் சூதவன புராணம் உள்ளது. 1081 ஏக்கர் நன்செய், 1018 ஏக்கர் புன்செய் நிலங்களும் தென்னந்தோப்புகளும் 36 கட்டிடங்களும் 229 மனைக்கட்டுகளும் இக்கோயிலுக்கு சொந்தமாக உள்ளன. தொடர்ந்து அரங்கிலே இடும்பாவனம் திருத்தலத்தின் தலவரலாறு. இறைவனார் சற்குணேஸ்வரர், சற்குணநாதர், மணக்கோலநாதர், கல்யாணேஸ்வரர், இடும்பனேஸ்வரர் உடன் தாயார் மங்களவல்லி, மங்களநாயகி, கல்யாணேஸ்வரி அருள்பாலித்து வரக்கூடிய தலம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், யம தீர்த்தம், சமூக புட்கரணி, ஏக தீர்த்தம். இத்தலத்தினை சம்பந்தர், சேக்கிழார், இடும்பன், பிரம்மன், அகத்தியர், யமன், ராமர் ஆகியோர் வழிபட்டிருக்கின்றனர். தலபுராணம். இடும்பனின் சகோதரி இடும்பையை வீமன் மணந்து கொண்டதால் வியாச முனிவர் பாண்டவர்களை பார்த்து இடும்பைக்கு அருள் செய்த இப்பதி இன்று முதல் இடும்பாவனம் என்று வழங்குவதாக என்றமையால் இப்பதி இடும்பாவனம் என்ற பெயர் பெற்றது என்பது புராண வரலாறு. மேலும் இத்தலத்து தல விநாயகர் வெள்ளை விநாயகர். இடும்பனின் ஊர் இத்தலத்திற்கு பக்கத்தில் உள்ள குன்றூலூர் என்பர். இறைவன் அகத்தியருக்கு மணக்கோலம் காட்டியருளிய தலம். வில்வவனம், சற்குணேசபுரம், மங்களநாயகிபுரம், மணக்கோல நகர் என்பன இத்தலத்தின் வேறு பெயர்களாக கருதப்படுகின்றன. இத்தலம் பிதிர்முக்தி தலங்களுள் ஒன்று. ஆகவே பிதிர் வழிபாட்டு செய்வதற்கு இத்தலம் மிகவும் விசேஷமானது. மராட்டிய மன்னர்கள் இக்கோயிலுக்கு அளவற்ற மானியங்களை அளித்துள்ள செய்தியை கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன.
தொடர்ந்து கடிக்குளம் திருத்தலத்தின் தல வரலாறு. நாதர் கற்பகநாதருடன் நாயகி பாலிக்கக்கூடிய தலம். தீர்த்தம் விநாயக தீர்த்தம், களக்குளம் அல்லது கடிக்குளம். இத்தலத்தினை சம்பந்தர், சேக்கிழார், விநாயகர் போன்றோர் வழிபட்டதாக கருதப்படுகின்றது. ஸ்தல புராணம். விநாயகர் இறைவனை பூசித்து மாம்பழம் பெற்ற பதி. கார்த்திகாசுனன் என்ற அரக்கன் கற்பகலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டான் என கருதப்படுகின்றது. மேலும் இக்கோயிலுக்கு கரையங்காடு என்ற ஊர் தஞ்சை மன்னனால் தரப்பட்டுள்ளது. தொடர்ந்து அரங்கிலே தண்டலை நீள்நெறி தலத்தினை பற்றி உரையாற்றுவதற்காக அன்பு நிறைவுடன் அழைக்கின்றோம். சிவநெறிய திருமுறை விண்ணப்ப அரங்கின் திருநிறை செல்வி செல்வி சாகரி புஷ்பேந்திரன் அவர்களே.
அரங்கில் இணைந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தண்டலைச்சேரி நீள்நெறிநாதர் கோயில், தண்டலை நீள்கேசி என்றும் இத்தலம் அழைக்கப்படுகின்றது. தேவாரல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் ஒன்றாக இந்த தண்டலை நீல்கேசி திருத்தலம் அமைய பெற்றிருக்கின்றது. இது ஒரு மாடக்கோயில் என்றாலும் திருப்பணிகளால் பிற்காலத்தில் உருமாறியது. இத்திருத்தலத்திற்கு புராணங்களில் தண்டலை நீள்நெறி என்றும் தண்டலை நீள்நெறி அக்னீஸ்வரர் திருக்கோயில் என்றும் வழங்கப்படுகின்றது. தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டத்தில் தண்டலைச்சேரி எனும் ஊரில் இத்திருக்கோயில் அமைய பெற்றிருக்கின்றது. மூலவர் நீள்நெறிநாதர், தாயார் ஞானாம்பிகை, தலவிருட்சம் குருந்தை மரம், தீர்த்தம் ஓமக தீர்த்தம். இத்தலம் திருஞான சம்பந்த பெருமானால் பாடப்பட்டது. கோச்செங்கட்சோழ நாயனார் கட்டிய மாடக்கோயிலாக இத்திருக்கோயில் அமைய பெற்றிருக்கின்றது. சம்பந்தர் பாடல் பெற்ற இத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி வட்டத்தில் திருவாரூரில் இருந்து 17வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 110வது சிவத்தலமாகும். இத்தலத்தில் அரிவாட்ட நாயனார் முத்தி பெற்றார் என்பது தொன் நம்பிக்கை. அரிவாட்ட நாயனார் அவதாரத்தலம் இதே ஊரில் சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில் எனும் மற்றொரு சிவத்தலமும் உள்ளது.
இத்தலத்தின் தலவரலாறு: கோச்செங்கட் சோழ நாயனார் சிவபெருமானுக்கு நூற்றுக்கணக்கான கோயில்களை கட்டினார். ஒருமுறை அவருக்கு தொழுநோய் ஏற்பட்டது. நோய் தீர இவர் பல திருத்தலங்களுக்கு சென்றும் பயன் கிட்டவில்லை. வருந்திய மன்னனுக்கு ஆறுதல் அளிக்க சிவபெருமான் அசரீரியாக தோன்றி கல்மாடு புல் தின்னும் தலத்திற்கு சென்று வழங்கினால் நோய் தீரும் என்றார். மன்னனும் அப்படி ஒரு தலம் தேடி அலைந்தான். இத்தலத்தில் வழிபாடு செய்ய வந்தபோது சிவனுக்கு அணிவிக்க அருகம்புல்லால் ஆன மாலையை கையில் ஏந்தி வந்தார் மன்னன். அப்போது சிவபெருமானின் எதிரில் இருந்த நந்தி அந்த அருகம்புல் மாலையை இழுத்து தின்றது. இதை கண்ட மன்னனுக்கு சிவபெருமான் கூறியது நினைவுக்கு வந்தது. அவரது தொழுநோயும் நீங்கியது என்பது வரலாறாகும். ஆமை அவதாரம் எடுத்த திருமால் செருக்கால் கடலை கலக்கிய போது சிவபெருமான் ஆமையை கொன்று ஆமை ஓட்டினை அணிந்தருளிய தலம் இது என்றும் கூறப்படுகின்றது. இத்தல இறைவனாரை பற்றி படிக்காசு புலவர் இயற்றிய தண்டலை நீள்நெறி எனும் சதக நூலும் காணப்படுகின்றது. நன்றி.
நன்றி. தொடர்ந்து கோட்டூர் தல புராணத்தினை பற்றி உரையாற்றுவதற்காக அன்பு நிறைவுடன் சிவநெறிய திருமுறை விண்ணப்ப அரங்கின் தெய்வ குழந்தை சாகரி அவர்களை அழைக்கின்றோம்.
திருக்கோட்டூர் மணியம்பலம். இது ஒரு திருமுறை தலமாக அமைய பெற்றிருக்கின்றது. கோட்டூர், மேலைக்கோட்டூர், கீழக்கோட்டூர் என இரு பிரிவுகளாக உள்ளது. மேலக்கோட்டூரில் உள்ள திருக்கோயில் திருமுறை பாடல் பெற்றது. கீழக்கோட்டூரில் உள்ள திருக்கோயில் திருவிசைப்பாத்தலம். இதுவே மணியம்பலம் எனப்படும். ஐராவதம் வழிபட்ட பெருமையுடையது மேலக்கோட்டூர் சிவாலயம். அந்த ஐராவதத்தின் மணி விழுந்ததால் கீழக்கோட்டூர் சிவாலயம் என மணியம்பலம் இன்று பெயர் பெற்றிருக்கின்றது. முதலில் வருவது திருமுறை பாடல் பெற்ற ஆலயம்தான். கோயிலின் முன்பு வளைவு உள்ளது. அதை தாண்டி சற்று உள்ளே சென்றால் கீழ்கோட்டூர் மணியம்பலம் கோயிலை அடையலாம். உறையும் இறைவன் மணியம்பலநாதர் அல்லது அமுதலிங்கேஸ்வரர் என்றும், இறைவி மணியம்பல நாயகி அமுதாம்பிகை மதுர வசனாம்பிகை என்றும், தலமரம் வன்னி, தீர்த்தம் வன்னி, பிரம்மன் ஐராவதம் வழிபட்ட தலம் என்றும் இத்தலம் வழங்கப் பெறுகின்றது.
ராஜகோபுரம் 3 நிலைகளை உடையது. முன்புள்ள பலிபீடமும் நந்தியும் தரிசனம் தர உட்சென்று வௌவால் நெத்தி மண்டபத்தில் நின்று பார்த்தால் நேரே மூலவர் காட்சியளிக்கின்றார். வலப்பால் மதுரவசனாம்பிகையின் அழகிய கோலம். மூலவர் சிறிய அழகான மூர்த்தி. உள்ளம் குளிரத் தரிசித்து மணியம்பலத்தோடும் மைந்தனோடும் மனங்கலந்து மெய் மறக்கிறோம். மெல்லவே அவர் பேர் விளம்பி மேனி சிலிர்க்க வழிபடுகின்றோம். சிறிய கோயில் பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர் சந்நிதிகள் உள்ளன. தலமரம் வன்னி உள்ளது. நித்திய வழிபாடுகள் முறையாக நடைபெறுகின்றன. நவராத்திரி, சிவராத்திரி, பங்குனி உத்தரம் போன்ற விசேஷ கால வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. இத்திருத்தலத்தை சிறப்பித்து பாடியுள்ள ஒரு திருமுறை பாடலை காண்போம். தளிரொளி மணிப்பூம் பதம் சிலம்பு அலம்ப சடை விரித்து அலையரி கங்கை தளிரொளி மணிநீர் திவலை முத்தரும்பி திருமுகம் மலர்ந்து சொட்டட்ட கிளிரொளி மணவண்டு அரைபொழில் பழனம் கெழுவுகம்பலை செய்கீழ் கோட்டூர் வளரொளி மணியம்பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனங்கலந்தானே. நன்றி.
நன்றி. இன்றைய தினம் இந்த 6 தலங்களை பற்றிய ஸ்தல புராணங்களையும் சிவநெறிய திருமுறை அரங்கின் தெய்வ குழந்தைகளாக நாம் பங்கு பெற்றுவதற்கு கிடைத்த வாய்ப்பினை இட்டு இறைவனுக்கு முதற்கண் நன்றிகளை தெரிவிப்பதோடு Sivasri Anna இணையதளத்திற்கும் இதனை இடையறாது நடத்தி வரக்கூடிய கணேஷ் சிவமையா, அதே போல சுதா அம்மா, இவர்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய எனது அன்பினிய இலக்கிய மகம் தாத்தா அவர்களுக்கும், அதே போல இணைந்திருக்கக்கூடிய முத்துக்குமரன் ஐயா, அதே போல அன்பரசி அம்மையார் அனைவருக்கும் நிறைந்த பணிவன்பின் நன்றிகளை சிவநெறிய திருமுறை விண்ணப்ப அரங்கின் தெய்வ குழந்தைகள் சார்பாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு தினத்தில் இணைந்து சிவனை சிந்தித்து சிவதலங்களை பற்றிய வரலாற்றுகளை பகிர்ந்து கொள்வது இறையருள் கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய தினம் நிகழ்வினை நிறைவு செய்கின்றோம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. மிகச் சிறப்பாக 6 திருத்தலங்களையும் பற்றி அறிந்த செய்திகளை தேவாரத்தோடு இணைத்து அழகாக தேஜஸ்வினி அவர்களும் சாகரி அவர்களும் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களை ஆற்றுப்படுத்தி வழிநடத்தக்கூடிய நம்முடைய பாராட்டுதலுக்கும் மரியாதைக்குரிய சிவஸ்ரீ வைத்தீஸ்வர குருக்கள் அவர்களுக்கும் தேஜஸ்வினுடைய தாயார் அன்பிற்குரிய அன்பு மகள் தேஜஸ்வராலயத்தினுடைய நிறுவனர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியும் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த நல்ல நாளிலே 6 திருத்தலங்களை சிந்திக்கக்கூடிய பேச்சினை எல்லாம் வல்ல சிவபெருமான் நமக்கு அருள் செய்தார். அதற்காக அவர்களுடைய திருவள்ளுக்கு நன்றியை தெரிவித்து வாழ்த்தோடு நிறைவு செய்கிறோம். வாழ்த்தினை தேஜஸ்வி அவர்கள் பாடுவார்.
நன்றி ஐயா. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, நன்றி தாத்தா.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சிவ.